அந்த குடிசையில பாவாடை அளவுக்கு மாத்தல அங்க என் பையன் மறந்து வச்சிட்டு வந்துட்டேன் ஐயோ நீ சொன்னவனதான் எனக்கும் ஞாபகம் வருது ஏன் பாக்க நான் மறந்துட்டேன் போய் எடுத்து வந்தலாமா ஆத்தி அப்புறம் ஆத்துல துண்டு போவோம் உனக்கு யான வரும் எனக்கு வேண்டா தாய் பேக் போனாலும் பரவாயில்ல வா பாஸ் சீக்கிரம் இறங்க எஸ் பாஸ் ஏப்பா நீ இறக்கி விட்ட இதே இடமா இதே இடத்துல தான் இறக்கி விட்டேன் இந்த இடத்த குடிச்சி வச்சிக்க யேஸ் பா அம்மா இந்த பக்கம் போனாங்க அதுவும் அந்த மலை பக்கம்தான் போனாங்க ஆ நோட் பண்ணிக்க யெஸ் பா அப்போ நாங்கள் வரோம் சார் ஆ காசு அவங்கள்ட்ட காசு கொடுங்க ஆ இல்லை அப்புறம் என்ன இதுக்கு நான் டிஸ்டர்ப் ஆ ஆ அப்பா என்ன சார் இத வந்தீச்சு இத வந்தீச்சு நீ இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வரே இதுக்கு மேல நம்மளால முடியாது ஏ நாளே விடு நடக்க முடியலையா இப்ப பாரு ஆடே இந்த கரம் நக்குற அப்பா இதுக்கு மேல என்னால தூக்க முடியாது பா பார்சர் இந்த முறை விளையாடாத இது பயங்கரமான காடு இங்கே யானை வரும் புலி வரும் சிங்கம் வரும் சில சமயம் பேய் கூட வரும் பேயா ஆ ஆ ஆ இந்தங்க நம்மால காணோ 여기, 여 기가 지내눈 보지.

இப்படி அடிக்கடி எனக்கு ஃபீஸ் குடுத்தானு எனக்கு ஃபீஸ் போயிடும் ஆத்த கிடக்குறது பெரிய கடல்ல கிடக்கிற மாதிரி இருக்கு சேய் கடலுக்குள்ள மூழ்கி முத்தெடுக்கிற மாதிரி நம்ம சின்னையாவ கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு டேய் கடல்ல முத்தெடுக்குது எனக்கு தெரியாதா பேசாமா பின்னிலும் பின்னி ஆஹ் திரும்ப ஆஹ் நம்ம சின்ன முதனாலி விஷ்ணு

ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும் ஏயா அந்த பொண்ணே சும்மா இருக்கு இடையில உனக்கு என்ன எரியுது ஏ நீ நான் யாரா டேய் அவளை பத்து மாசம் சுமந்து பெத்த வேண்டாம் ஆ ஆ ஆ சத்தியமாக நம்பவே மாட்டேன் ஏய்யா ஓ மூஜிக்கு இவன் மூஜிக்கு சம்மந்தமே முழு பௌர்ணமியில் பிறந்த அமாவாசை அமாவாசை வந்தாட்டா பௌர்ணமி வரும் ஏன்

போன வாரம் துணியை தூக்கிட்டு போனா இந்த வாரம் பொண்ணு தூக்க வந்திருக்காங்க யோ என்ன இது நீங்களே பேசுறீங்க நீங்களே முடிவு எடுத்துக்கறீங்க என்ன கொஞ்சம் பேச விடுங்கயா வாயை பாரு வாய ஏ வாய்க்கு என்ன வாய்க்கு வா நல்ல எலிபொந்து மாதிரி இருக்கு வந்து நுழைஞ்சிக்கறியா நுழைறேன்டா வாயிலே குத்துவேன் மரத்துல கட்டி வச்சிட்டு நாலு சாத்து சாத்துறேன் பாடா வாடா வாடா டேய் மரியாதையா வந்துரு வந்துரு தாண்டுன ஆத்த தாண்டா ஊர் வந்திரேன்னு தாண்டுன இப்படி என்ன நடக்க வச்சு இடுப்பு ஒடிச்சிட்டியே இன்னும் எதமா தாண்ட சொல்ற என்ன சார் இது ஓடற பாம்பு மிதிக்கிற வயசுல போயி... நடக்க முடியல என்கிறியே சரி எப்பலமா ஊர் வரோ அது தெரியது பத்தியா அந்த பரோட்டா கடை தான்னா நமக்கு ஒத்த கெதிரடா ஹாய் என்ன விலசு ரெண்டு பரோட்டா ஆ இதோ கண்டாரே ஆ என்ன ஆகிடுதலையா

செடிய பசு தாங்க முடியல பாஸ் அந்த பரோட்டா கடையில் ரெண்டு பரோட்டா வாங்கிடுங்க பாஸ் சரி வாக்க வேண்டி என்ன சொல்லுதலா எல்லாம் நல்லா இருக்கு கூத்தாடு போற

கரெக்டா சொல்லிருக்காரு சார் நான் இவரை கோயம்புத்தூர் பிடிச்சுக்கிறேன் இது கடையில உங்க கண்ணில தட்டுப்பட்டா நீங்க பிடிச்சு வச்சுக்கங்க எங்க பிடிச்சு வச்சுக்கிறது எங்க பிடிச்சு வச்சுக்கிறது எங்க பிடிச்சீங்களோ அங்கே வச்சுக்கோங்க சரி புல் அரிக்குது பாஸ் புல் அரிக்கல அப்ப புல்லி உட்கார் என்ன கோத்தகிரி தனியா வந்து நிக்குது என்ன விஷயம் உன் மேல கோவமா இருக்க என் கூட பேசணும் என்னவா திடீர்னு பின்ன என்ன இவ்வளவு ஒரு பரோட்டா கறி கூட சேர்ந்து கூத்தடிச்சா அதுவா சாரி

அந்த ஒரு பரோட்டாவே கொடுங்கண்ணா ரெண்டு ரூபா கூட ரெண்டு ரூபா கூட ரெண்டு ரூபா இந்தாங்கண்ணா ஏய் குள்ளா அந்த பரோட்டாவை என் கிட்ட குடுறா இந்த பரோட்டாவுக்கு நான் காசு கொடுத்துருக்கேன் நான் காசே கொடுக்காம பரோட்டா சாப்பிடுறேன் காசு கொடுத்துட்டேன் வாங்காம விட மாட்டேன் இந்த பரோட்டா கண்டிப்பா உனக்கு வேணும் கண்டிப்பா ஏய் ஜில்லுன்னு தான் எடுத்துக்கடா டேய் தலைவர் கிட்ட தயார் பண்ணாதா டாக்ரட்டை பேசாம் பேசாமல் போயிட சொல்றீங்கண்ணா இப்போ பருக்க yeah Yeah OH! சண்டை பரோட்டாக்காக இல்ல கண்மணி காதலிக்காக அது நீ கேட்டு நான் வாங்கி கொடுக்கலாம் வை அது காதலுக்கு மரியாதை இருக்காத கண்மணி டேக் இட் வைக்க சார் இந்த பரோட்டா என் வயித்து நீ என் உன் மனசு எங்க இருக்கு இங்கே இருக்கு